தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இளைஞர் ஒருவர் உடலில் பெட்ரோலை ஊற்றி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு கொடுக்க வருபவர்கள் அனைவரையும் காவல்துறையினர் முழு பரிசோதனை செய்த பின்னரே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். தண்ணீர் பாட்டில் கூட எடுத்து செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு டிப்டாப் உடையில் வந்த இளைஞர் ஒருவர் பாட்டிலில் எடுத்து வந்த பெட்ரோலை தனது உடலில் மீது ஊற்றிக்கொண்டு தீப்பற்ற வைக்க முயன்றார். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் அவரது கையில் இருந்த பெட்ரோல் நிரப்பிய பாட்டிலை தட்டிவிட்டு அவர் மீது தண்ணீர் ஊற்றி மீட்டனர். பின்னர் விசாரணை செய்ததில் மாப்பிள்ளை நாயக்கன்பட்டியை சேர்ந்த முருகேசன் என்பதும் உறவினரான கலியமூர்த்தி என்பவர் 20 லட்சம் ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு தராமல் மோசடி செய்து வருவதாகவும் அதனால் தற்கொலைக்கு முயன்றதாக தெரிவித்தார். கடுமையான போலீஸ் பாதுகாப்புக்கு இடையே இளைஞர் ஒருவர் பெட்ரோல் ஊற்றி தற்கொலைக்கு முயன்றது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.